இன்றைக்கி சாக்லேட் பிஸ்கட்டை வச்சு கேக் எப்படி தயாரிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பிஸ்கட்டை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இந்த குண்டா.
காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துடலாம். ஒரு முட்டையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்துடலாம். அதே மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு ஏலக்காவை சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கலந்து வச்சுருக்கிற பிஸ்கட்டில் அரைச்சதை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். 2 ஸ்பூன் வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதையும் கலந்து விட்டுறலாம். ஒரு கப்பில் எண்ணெய் தடவி வச்சாச்சு. இந்த கலந்ததை கப்பில் சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அடிக்கனமான பாத்திரத்தை இதில் வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தை இதில் தட்டை கவுத்து போட்டு வச்சுருங்க. நம்ம ரெடி பண்ண இதை உள்ளே வச்சிடலாம். இதை ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். சரியாக ஒரு 30 நிமிஷம் ஆகணும் ரெடி ஆகிறதுக்கு. சூப்பராக கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கத்தி வச்சு நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், ஒட்டவே இல்லை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சூப்பராக கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாக்லேட் க்ரீம் இதில் சேர்த்துக்கலாம். சூப்பரான பஃபியான சாக்லேட் கேக்கு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். 4 பாக்கெட் 5 ரூபா பிஸ்கெட்டும் 100 ml பாலும் தான் சேர்த்துருக்கேன். எவ்வளோ சூப்பரான கேக் ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். செம டேஸ்டியாக பட் ஈஸியான கேக்கும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.